வைர கற்கள் சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தியின் மந்திரியான பீர்பால் அறிவுத்திறமை நிறைந்தவர். ஆனால் தனது அந்த அறிவுத்திறமையை அவர் தனது சுயநலத்திற்காகவோ அல்லது தீய காரியங்களுக்காகவோ ஒருபோதும் பயன்படுத்தியதில்லை. கெட்டவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தவும் நல்லவர்களுக்கு நியாயம் கிடைக்கச் செய்யவுமே பீர்பால் எப்போதும் தனது அறிவுத்திறமையை பயன்படுத்தினார். அக்பர் ஆக்ரா நகரில் புகழ்பெற்று விளங்கிய சமயம் அந்நகரில் கணபதிராம் என்னும் பெயரில் ஒரு எண்ணெய் வியாபாரி வசித்து வந்தான். கடை வீதியில் கணபதிராமின் எண்ணெய் கடை இருந்தது. ஆனால் ஆக்ரா நகரில் ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில் உள்ள மான்சிங் தெருவில் அவனுடைய வீடு இருந்தது. எனவே அவன் வசித்து வந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அவனுடைய எண்ணெய் வியாபாரம் எப்படி நடந்து வந்தது என்பது பற்றி எதுவும் தெரியாது. கணபதிராம் எண்ணெயில் கலப்படம் செய்து விற்பதில் நிபுணனாக விளங்கினான். வியாபாரமும் ஓரளவு நன்றாக நடந்து வந்ததால் அவனுக்கு கொள்ளை லாபம் கிடைத்தது. ஆனால் கணபதி மகா கஞ்சன். யாராவது தனது உயிரை கேட்டால் கூட கொடுத்து விடுவான். ஆனால் பணத்தை மட்டும் யாருக்கும் கொடுக்க மாட்டான். எனவே அவன் வியாபாரத்தில் நிறைய சம்பாதித்தாலும் வெளி பார்வைக்கு ஒரு ஏழையைப் போலவே வாழ்ந்து வந்தான். கந்தல் ஆடைகளையே அணிந்தான். யாராவது அவனிடம் சென்று, வியாபாரம்தான் நன்றாக நடப்பதாக சொல்கிறார்களே, ஏன் இப்படி ஏழை வேடம் போடுகிறாய் என்று கேட்டால், என்ன செய்வது, தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு கையில் இருந்த பணமெல்லாம் போய்விட்டது என்று கூறுவான். மற்றவர்களும் அவன் சொல்வதை உண்மை என்றே நம்பினர். ஆனால் உண்மை அதுவல்ல. வியாபாரத்தில் கிடைக்கும் லாபத்தில் தங்க மொகராக்களை வாங்கி சேர்த்து வைத்தான். தங்க மொகராக்கள் அதிகமாக சேர்ந்ததும் அவற்றை வைர கற்களாக மாற்றி சேர்த்து வைத்தான். இப்படியாக கணபதி ராமிடம் வைரக்கற்கள் அதிகமாக சேர்ந்து விட்டன. அந்த வைரக்கற்களை யாருக்கும் சந்தேகம் ஏற்படாத இடத்தில் பத்திரமாக பாதுகாத்து வைக்க அவன் விரும்பினான். எனவே வைரக்கற்கள் அனைத்தையும் ஒரு பொட்டலமாக பொதிந்து உடைந்து போன ஒரு சிறிய மரப்பெட்டியில் அதை வைத்து அந்த பெட்டியை எல்லோருடைய பார்வையிலும் படும்படியான ஓர் இடத்தில் வைத்தான். எனவே அந்த பெட்டியில் வைரக்கற்கள் இருக்கும் என்று யாருக்கும் சந்தேகமே ஏற்படவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் இரவு கணபதிராமின் வீட்டில் திடீரென்று தீ பிடித்து கொண்டது. திடுக்கிட்டு எழுந்த கணபதிராம் தலைக்கு மேலே கூரை தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பதை கண்டான். அதை பார்த்ததும் அவனுக்கு பகீரென்று ஆகிவிட்டது. அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்தான். ஆனால் அதற்குள் தீ வீடு முழுவதும் பரவிவிட்டது. வெளியில் வந்த பின்னர்தான் வைரக்கற்கள் அடங்கிய பெட்டியை எடுக்காமல் வந்துவிட்டது அவனுக்கு நினைவுக்கு வந்தது.
அந்த பெட்டியை எடுத்து வருவதற்குள் வீட்டுக்குள் செல்ல முயன்றான். ஆனால் வெளியே இருந்தவர்கள் அவனை உள்ளே போக விடாமல் தடுத்தனர். ஐயோ, எனது வைர கற்களெல்லாம் போய்விட்டதே என்று கணபதிராம் கதறி அழுதான். கணபதிராம் கதறுவதைக் கண்ட அந்த பகுதி மக்கள் வீடு தீப்பிடித்து எரிவதால் அவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று எண்ணினர். அவனிடம் வைரக்கற்கள் இருக்கும் என்று யாரும் நம்பவில்லை. பைத்தியத்தில் தான் அவன் வைரக்கல் வைரக்கல் என்று உளறுகிறான் என்று அனைவரும் நினைத்தனர். ஒரு தங்க காசு கூட வாங்க பணமில்லை என்று கூறினாய், இப்போது வைரக்கற்கள் போய்விட்டதாக கூறுகிறாய். ஏதாவது கனவு கண்டு பிதற்றுகிறாயா அல்லது உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கூட்டத்தில் இருந்த ஒருவன் கத்தினான். இத்தனை நாளும் நான் போட்டு வந்ததெல்லாம் வெளிவேடம். இப்போது நான் கூறுவது உண்மை. தயவு செய்து நான் சொல்லுவதை நம்புங்கள். தங்க காசுகளை பாதுகாக்க முடியாது என்றுதான் வைரக்கற்களாக மாற்றி சேமித்தேன் என்று கணபதிராம் கதறி அழுதான். நீ சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது. வீடு முழுவதும் தீப்பிடித்து எரிகிறது. இப்போது உள்ளே நுழைந்தால் உயிருடன் வெளியே வர முடியாது. பொய் சொன்னதற்கு இது உனக்கு சரியான தண்டனை என்று கூட்டத்தில் இருந்தவர்களில் ஒருவன் கூறினான். அப்போது அங்கு வந்த ஒரு கருமான் கணபதிராமிடம் சென்று, நான் உள்ளே சென்று அந்த பெட்டியை எடுத்து வருகிறேன். ஆனால் எனக்கு விருப்பமானதைத்தான் நான் உனக்கு தருவேன். பெட்டியை எடுத்து வந்த பின்னர் நீ வீண் தகராறு செய்யக்கூடாது. இதற்கு நீ சம்மதித்தால் நான் பெட்டியை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூறினான். அதை கேட்டதும் கணபதிராமுக்கு சற்று மகிழ்ச்சியாக இருந்தது. ஒன்றுமே இல்லாமல் போவதற்கு கிடைத்தது வரை லாபம் என்று நினைத்த கணபதிராம் உனது விருப்பப்படியே செய் என்று சம்மதித்து பெட்டியின் அடையாளத்தையும் அவனிடம் சொன்னான். கணபதிராம் இவ்வாறு கூறியதும் அந்த கருமான் தீப்பிடித்து எரியும் வீட்டுக்குள் துணிச்சலுடன் நுழைந்தான். சற்று நேரத்தில் உடல் முழுவதும் தீக்காயங்களுடன் வைரக்கற்கள் அடங்கிய அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். அந்த பெட்டியை பார்த்ததும், இதுதான் நான் சொன்ன பெட்டி, அதை என்னிடம் கொடு என்று கூறி கணபதிராம் மிகுந்த ஆர்வத்துடன் கைகளை நீட்டினான். நான் சொன்னதை அதற்குள் மறந்து விட்டாயா? எனக்கு விருப்பமானதைத்தான் உனக்கு தருவேன் என்று கூறிய கருமான் பெட்டிக்குள் இருந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்தான். உள்ளே வைரக்கற்கள் பளபளவென மின்னிக் கொண்டிருந்தன. ஒளி வீசும் வைரக்கற்களை பார்த்ததும் கருமானின் மனம் மாறிவிட்டது. வைரக்கற்கள் அனைத்தையும் தானே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இந்த பெட்டியை உனக்கு தர வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று கூறிய கருமான் அந்த மரப்பெட்டியை மட்டும் கணபதிராமிடம் கொடுத்தான். அந்த பெட்டிக்குள் இருந்த வைரக்கற்கள் அனைத்தையும் அவனே வைத்து கொண்டான். கருமான் தங்கள் கண்முன்னாலேயே கணபதிராமின் வைரக்கற்கள் அனைத்தையும் அபகரித்து கொண்டதை அங்கிருந்தவர்கள் பார்த்தார்கள். அது அவர்களுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. என்னையா இது பெரிய அநியாயமாக இருக்கிறதே, இந்த ஆள் உண்ணாமல் தின்னாமல் சேர்த்து வைத்ததை மொத்தமாக அபகரித்து கொள்ள பார்க்கிறாயே, என்று கூட்டத்தில் இருந்த ஒருவன் கருமானை பார்த்து ஆத்திரத்துடன் கேட்டான். நான் என் உயிரை துச்சமாக மதித்து உள்ளே சென்று இதை எடுத்து வராமல் இருந்திருந்தால் இந்த பெட்டியும் இதிலிருந்த வைர கற்களும் எரிந்து சாம்பலாகி இருக்கும். நான் பெட்டியை பத்திரமாக எடுத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அதனால் நீங்கள் இதுவும் பேசுவீர்கள், இதுக்கு மேலும் பேசுவீர்கள் என்றான் கருமான். அதற்காக இந்த ஆளின் சேமிப்பையெல்லாம் மொத்தமாக எடுத்துக்கொள்வதா என்று கூட்டத்தில் இருந்த ஒருவன் கேட்டான். நான் சொன்னதற்கு இவர் சம்மதித்த பின்னர்தான் நான் வீட்டுக்குள் நுழைந்தேன். இப்போது ஏன் வீண் தகராறு செய்கிறீர்கள் என்று கருமான் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் பேசினான். இவன் வழிக்கு வரமாட்டான். இவனை இழுத்து சென்று பீர்பால் முன்னால் நிறுத்துங்கள். அவர்தான் இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார் என்று கூட்டத்தில் இருந்த ஒருவன் கேட்டான். பின்னர் அங்கிருந்தவர்கள் கருமானையும் கணபதி ராமையும் இழுத்து சென்று பீர்பால் முன்னால் நிறுத்தினார்கள். கணபதிராம் வழக்கை சொல்வதற்கு முன்னாலேயே கூட்டத்தில் இருந்தவர்கள் ஒருவர் மாற்றி ஒருவராக முழு விபரத்தையும் பீர்பாலிடம் கூறினார்கள். எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பீர்பால் சற்று நேரம் யோசித்தார். பின்னர் கருமானை பார்த்து, பெட்டியில் இருந்த வைரக்கற்களை மட்டுமே நீ எடுத்துக்கொண்டிருப்பதால் அந்த வைரக்கற்கள் உனக்கு விருப்பமானவை என்று தெரிகிறது. எனக்கு விருப்பமானதை கொடுப்பேன் என்று நீ இவரிடம் கூறியிருக்கிறாய். பின்னர் ஏன் உனக்கு விருப்பமானதை இவருக்கு கொடுக்க மறுக்கிறாய்? மரியாதையாக வைரக்கற்கள் முழுவதையும் இவரிடம் கொடுத்துவிட்டு அந்த பெட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு செல் என்று கூறினார். பீர்பால் சொல்வதை மீற முடியாது என்பதை கருமான் புரிந்து கொண்டான். எனவே வைரக்கற்கள் அடங்கிய பொட்டலத்தை கணபதிராமிடம் கொடுத்துவிட்டு மரப்பெட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு மிகுந்த வருத்தத்துடன் அங்கிருந்து செல்லத் தொடங்கினான். உடனே பீர்பால் அவனை நிற்க சொல்லிவிட்டு கணபதிராமை பார்த்து, ஐயா, இவன் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் தீக்குள் புகுந்து இந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான். எனவே இவற்றில் ஐந்து வைரக்கற்களை இவனுக்கு பரிசாக கொடுங்கள் என்று கூறினார். பீர்பால் சொன்னது போல் கணபதி ராமும் கருமானுக்கு ஐந்து வைரக்கற்களை பரிசாக அளித்தான். பின்னர் பீர்பால் கணபதிராமை பார்த்து, உம்மை பற்றிய முழு விவரத்தையும் நான் அறிவேன். இதுவரை தீய வழியில் சம்பாதித்தது சரி. இனிமேல் அதை விட்டுவிட்டு இதுவரை சம்பாதித்ததையும் நல்ல வழியில் செலவிட பாரும். பொருளை ஒரு இடத்தில் முடக்கி வைப்பது பெரிய குற்றமாகும். எனவே உம்மிடமுள்ள பொருள் அனைவருக்கும் பயன்படும் வகையில் ஏதாவது நற்செயலை செய்யும் என்று கூறி அனுப்பினார். பீர்பாலின் புத்திமதியை கேட்ட பின்னர் கணபதிராம் திருந்திவிட்டான். கலப்பட வியாபாரத்தை கைவிட்டான். அவனிடமிருந்து வைரக்கற்கள் அனைத்தையும் விற்று பணமாக்கி அந்த பணத்தை தொழில்களில் முதலீடு செய்து நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுத்தான். தொழில்களில் கிடைத்த லாபத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவினான். இதனால் கணபதிராமின் புகழ் எங்கும் பரவியது. நல்ல புத்தி சொல்லி தன்னை திருத்தியதற்காக பீர்பாலுக்கு நன்றி தெரிவித்தான்.
வைர கற்கள்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.